அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாங்கள் ஒரு ப்ரெக்னென்ட் மதர்ஸுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை ஒன்று anemia. கேள்விப்பட்டீங்களா? இரத்தச்சோகை. இரத்தச்சோகைன்னா தெரியுமா? குருதிச்சோகை, ரத்தம் காணான்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் பார்ப்போம் இன்றைக்கு, சரியா? அதாவது இப்போ ப்ரெக்னென்ட் மதர்ஸுக்கு வந்து ரத்தம் கூட தேவை. ஏன் வளமையான ஆட்களை விட ரத்தம் தேவை. என்னது? ஆ, பாபா வளரணுமே, என்ன பிள்ளை ஒன்று வருது, என்ன பிள்ளை ஒன்று வளருது. அதில் ஒரு ஒரு ஆள் உடம்புல மெயின் அடிக்குது என்ன ரத்தம் தானே, என்ன அப்படித்தானே? பிளட் உடம்புல இருக்கிற அவ்வளோ ரத்தம், ரத்தத்துலாம் எல்லாம் வரப்போகுது. ரத்தம் மூலமாக தான் எல்லாம் பிள்ளை வளருது, சதவாகுது, உறுப்புகள் எல்லாம் வந்து பிளட் தான் தேவை. அப்போ பிளட் வந்து நாங்கள் அந்த நார்மல் ரேஞ்சுக்குள்ளே வச்சுக்கொள்ளணும். பதினொன்றுக்கு மேலே இருக்கணும். சாதாரணமாக ஹெச்பின்னு சொல்லுவோம், ஹெச்பி பதினொன்றுக்கு மேலே இருக்கணும். அப்போ உங்களோட எல்லாரையும் சராசரியாக பார்த்தா விளங்கும். நம்மளோட சாயந்தரம் வருதுல ஹெச்பி வந்து பத்து தசம் அஞ்சு, பத்து, ஒன்பது அதுக்குள்ளாண்டி கூட பேருக்கு. இப்போ பன்னெண்டு பதினாலு எல்லாம் இல்லை. என்ன அது ஒரு காரணம் இருக்கு. நம்மளுக்கு மென்சஸ்ல ஒவ்வொரு மாதம் பிளட் லாஸ் ஒன்று இருக்கு. என்ன ஒவ்வொரு மாத விடாயிலையும் ரத்த இழப்பு ஒன்று. இப்போ ஆண்களுக்கு வந்து ரத்த இழப்பு இல்லை. அப்போ ஆண்கள் எப்பயும் ரத்தம் கொஞ்சம் கூட தான் இருக்கும், பெண்கள் கொஞ்சம் குறைய இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் பன்னெண்டுக்கும் பதினாலு கடையில வச்சுக்கொள்ளணும். ஆம், ஆண்கள் வந்து பதினாலுக்கும் பதினாறு கடையில் இருக்கு, கூடுதலா கூட இருக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா அந்த ஹீமோகுளோபினை வந்து மெயின்டைன் பண்ணணும் கட்டாயம். சரிதானே? இப்போ நம்மளுக்கு டெலிவரி எப்படி நடக்கும்னு சரியானே, என்ன ஒரு ஒரு காம்ப்ளிகேஷனாக வரலாம். நார்மலாக டெலிவரி அடிச்சு மாக்கொடியை எடுக்கிற டைமில் ப்ளீட் பண்ணலாம். கூட ப்ளீட் பண்ணினா உங்களுக்கு ரத்தம் பாய்ச்ச வேண்டிய கட்டம் பெறும், அப்படித்தானே? சீசர் பண்ணக்குள்ள சில வேளை சில நரம்புகள் நாடிகள் வெட்டுப்பட்டு ரத்தம் அடிக்கலாம். அப்போ ப்ளீடிங் வரலாம். என்ன பபா கடிச்சதுக்கு போகிற ரத்த போக்கு இருக்கலாம். இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. அப்போ நாங்கள் வந்து ஏர்லியாகவே எங்களோட பிளட்டை வந்து கூட வச்சிருந்தா அந்த லொஸ்ஸை வந்து உடம்பு தாங்கும். ஒரு இழப்பு வரக்குள்ள உடம்பு தாங்கி பிடிக்கும். இப்போ நேரத்தோடய நம்ம ரத்தம் வந்து லோவாக இருந்தா பத்து ஒன்பது தசம் அஞ்சுல இருந்தா ஒரு ரத்த இழப்பு வரக்குள்ள நடக்கும், நம்மளுக்கு கடும் பேட் ஆகும். பேட் ஆகி ஐசியூல வைக்கிற இப்படி சிக்கலுக்குள்ள எல்லாம் நாங்கள் உள்ளாகும். அதனால நாங்கள் எப்படியும் முதலாவது எங்களோட பிளட்டை வந்து ஹெச்பியை ஒழுங்காக பார்த்து, சரியான ஹீமோகுளோபினை பார்த்து டாக்டர்ஸ் அட்வைஸோட நம்ம பதினொன்றுக்கு மேலே வைக்க பார்க்கணும். ஏழை விட குறையண்டா கடும் லோ, சிவியர் அனிமியான்னு சொல்லி ஏழை விட குறையும். அதுக்கு வந்து அட்மிட் பண்ணி சில டைமில் பிளட் பாய்ச்சுவாங்க, அல்லது double dose iron tablet double dose தருவாங்க. ரெண்டு ரெண்டு தந்து அதை மாதம் மாதம் செக் பண்ணி கொஞ்சம் கூட்ட பார்ப்பாங்க. என்ன இப்போ ஏழுக்கும் பதினொன்று கடையில இருந்தால் ஒரு அளவான கண்டிஷன், அதுக்கும் டேப்லெட்டுகளில் டபுள் டோஸ் தந்து செய்வாங்க. பதினொன்றுக்கு மேலேண்டா நார்மல், சரியானே? அப்போ நான் நார்மலான நீங்கள் அயன் டேப்லெட் எடுப்பீங்க ஒன்று ஒன்று அதான். அப்போ ஹீமோகுளோபின் முக்கியமான விஷயம், அது நீங்கள் எல்லாரும் விளங்கிக்கணும். ஹீமோகுளோபின் குறைஞ்சா உங்களுக்கு பல அறிகுறி காட்டும். களை இருக்கும், இளைக்கும், கதைச்சா இளைக்கும், நடந்தா இளைக்கும், ஒரு ஸ்டெப்ஸ் ஏறுனா இளைக்கும். ரத்தம் குறைஞ்சா இப்போ கண்ணுக்குள்ள பார்ப்பாங்க, வீட்டை பார்த்துட்டு நல்ல சுவப்பாக இருக்கா, வெள்ளி வெளியிருந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி. நாக்கு கையெல்லாம் பார்த்தோம்னா அந்த சுவப்பு இப்படி பொத்தினா சுவப்பு தன்மை வரணும்.
அடுத்து இப்படி பொத்தி போட்டு விட்டா அது ரெட் ஆகணும். சில ஆட்கள் நகைச்சு போட்டுட்டாலும் வெள்ளையா இருக்கும். அப்போ ஹீமோகுளோபின் காணாம். சரி, இப்படி அறிகுறிகள் பார்த்து அது அப்படி என்னையும் தெரிஞ்சா உடனே டாக்டர்கிட்ட காட்டணும். சில டைம்ல நம்மளுக்கு விளங்காம இருக்கும். அப்படி அந்த ஹீமோகுளோபின்ங்கிறது முக்கியமான சாமான், அதை நாங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதில் மெயினாக வந்து நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும், அயன் டேப்லெட் ஒன்று தருவாங்க நைட்டுக்கு போட சொல்லி, விட்டமின் சி தருவாங்க, மற்ற கல்சியம் வந்து காலையில் தருவாங்க, மற்ற ஃபோலிக் ஆசிட். என்ன இதான மெயினாக தாருது. அது சில டைம்ல விட்டமின் அயன் டேப்லெட்டோட ஃபோலிக் ஆசிட் சேர்த்து இருக்கு, விட்டமின் சி ஒன்று தருவாங்க. இப்போ நம்ம இன்றைக்கு விட்டமின் சியை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். விட்டமின் சி என்னத்துக்கு தேவை, ஏன் விட்டமின் சி தாராங்க தெரியுமா யாருக்கு? அதாவது நம்ம அயன் டேப்லெட் எடுக்கும் தானே, இரும்பு சத்து அயன் வந்து உடம்புல உறிஞ்சப்படுறதுக்கு விட்டமின் சி வேணும். சரியான விட்டமின் சி இருந்தால் அயன் நீங்கள் எடுக்கிற டேப்லெட் நல்லா உடம்புக்கு போய் சேரும். சரியான அப்போ விட்டமின் சி கட்டாயம் அயன் டேப்லெட் எடுக்க போல கட்டாயம் எடுக்கணும். சில ஆட்கள் வந்து ஒன்றை போடுற ஒன்றை போடுறதில்ல, இப்படிலாம் செய்கிற என்ன விட்டமின் சி புளிக்குதுன்னு ஒரு போடாம விடுற. இப்போ விட்டமின் சி முக்கியமான குளிசை, அது வந்து எடுத்தீங்கன்னா தான் அயனோட எடுத்தா தான் அது உடம்புக்கு அயனை சேர்க்கும். அயன்ங்கிறது என்ன? இரும்பு சத்து. இரும்பு சத்து தான் உங்களோட உடம்புல ரத்தத்தை உற்பத்தி செய்யறதுக்கு தேவையானது. ஹீமோகுளோபினை கூட்டுறது இரும்பு சத்து, அந்த இது அந்த அயன். சரி, நம்ம அயன் கட்டாயம் நீங்கள் எடுக்கிற டைமில் விட்டமின் சி எடுக்கணும். இப்போ நீங்கள் அயன் வந்து எடுத்தாலும் சில டைமில் உடம்பு உறிஞ்சப்படாது, அதை தடுக்கிற சாமானும் இருக்கு. இப்போ பிளேன் டீ, காஃபி, அடுத்து மில்க், மில்கில் கூட என்ன இருக்கு? கல்சியம். இப்போ இதை வந்து நீங்கள் அயன் டேப்லெட் எடுக்கிறதுக்கு ரெண்டு ஹவருக்கு முதல்லையும் ரெண்டு ஹவருக்கு பிறகு அந்த டைமுக்குள்ள எடுக்கக்கூடாது. எடுத்தா அந்த அயன் வந்து அப்சர்ப் ஆக மாட்டா, உறிஞ்சப்படாது. கல்சியம் வந்து அயன் உறிஞ்சிரத்தை தடுக்கிறது, பிளேன் டீ அயன் உறிஞ்சிரத்தை தடுக்கும், காஃபி அயன் உறிஞ்சதை தடுக்கும். அப்போ இந்த உணவுகள் சரியான இந்த ட்ரிங்க் ஐட்டங்கள் சரியான இதுகளை வந்து நீங்கள் இரவைக்கு அயன் டேப்லெட் எடுக்கிறண்டா அந்த டைமுகளுக்குள்ள எடுக்கப்படாது. முதல்ல டூ ஹவர்ஸ் பிறகு டூ ஹவர்ஸ் எடுத்தீங்கன்னா நம்ம அயன் டேப்லெட் போட்டோம் ஹீமோகுளோபின் பிக்கப் பண்ணுதில்லை, ஒன்பதுல இருந்துச்சு, அயன் கூடுதில்லை, தொடர்ந்து போறேன்னு கேட்குதில்லை. அப்போ இதுகளுக்கு சில காரணங்கள், சில மில்கை குடிக்கிற அயன் எடுத்துட்டு கல்சிய டேப்லெட் அதுக்கு தான் காலத்தில் போட தந்திக்கிற. இப்போ கல்சியத்தையும் அயனை உண்டா போட்டா அயன் உறிஞ்சப்படாது. அதாவது மார்னிங் கல்சியத்தை போடுற அப்படித்தானே காலையில போடுவீங்க, அயன் நைட்டு தான். அப்போ நீங்கள் மில்கை குடிச்சா அயன் டேப்லெட் போட்டு நைட்டுக்கு சாப்பிட இல்லான்னு போட்டு மில்கை குடிச்சிங்கன்னா அயன் டேப்லெட் போடுறதுல பிரயோசனம் இல்லை. சரிதானே? ஆகவே நீங்கள் கட்டாயம் இந்த இந்த இதுகளை வந்து பின்பற்றினா தான் நீங்கள் எடுக்கிற அயன் வந்து சரியாக போய் சேரும். அதே மாதிரி அயன் உள்ள இரும்பு சத்துள்ள உணவுகளை நாங்கள் எங்களோட உணவுல அதிகம் சேர்த்துக்கொள்ளணும். என்ன இரும்பு சத்துள்ள உணவுகள் தெரியுமா உங்களுக்கு? இரும்பு சத்துள்ள உணவுகள் என்ன? இறைச்சி, மீன், என்ன முட்டை மஞ்சக்கரு, அதெல்லாம் இரும்பு சத்து இருக்கு. அனிமல் விலங்கு புரதங்கள் இருக்கு. என்ன ஏன்னா ஹீமோகுளோபின் அதில் இருக்கு இரும்பு சத்து.
சரியானே? அப்போ சிவப்பு தன்மையான மீன்கள், சிவப்பு தன்மையான இறைச்சி, இந்த சிவப்பு தான் அயன் கூடினது. சரியானே? அப்போ நீங்கள் சிவப்பு தன்மையான மீன்கள் இருக்கிறது இறைச்சி கட்டாயம் சாப்பிடணும். அதுகள் எல்லாம் வந்து அயன் கூட. முட்டை மஞ்சள் கறியிலையும் அயன் இருக்கு. அடுத்து இப்போ இந்த உணவுகள்ல இருக்கிற அயன் உறிஞ்ச பாருன்னா என்ன செய்யணும்? அதுக்குள்ள விட்டமின் சி போடணும். இறைச்சி கறிக்குள்ள விட்டமின் சி போடுறியா? எப்படி போடுற? இறைச்சி கறி ஆக்குறீங்க, மீன் ஆக்குறீங்க, என்ன முட்டை கறி எப்படி அதுல இருக்கிற அயனை உடம்பு எடுக்கிறேன்னா என்ன சேர்க்கணும்? அதில் தேசிக்காய் புளி ஊற்றலாமா? அது டேஸ்ட் அடிக்காது. என்ன தேசிக்காய் புளியை முட்டையில் ஊற்ற இல்லாது. அப்போ என்ன போடணும்? ஆ, மிளகுத்தூள். வீட்டை போடலாம் மிளகுத்தூள். முட்டையை வெட்டி அந்த மஞ்சள் கறியில் என்ன செய்வாங்க? மிளகுத்தூள் போடுவாங்க. ஆம்லெட் போட்டா கடையில தெரியாமக்கே போட்டு தாராங்க. உங்களுக்கு அறிவு சரி இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆம்லெட்டை போட்டு நடுவில் மிளகுத்தூளை போட்டு தாரு. சரியானே? என்னது மிளகு? விட்டமின் சி கூட. மிளகுத்தூள்ல விட்டமின் சி கூட இருக்கு. இது ஈரல் கறி ஆக்கினா மிளகுத்தூள் போட்டு ஆக்குவாங்க. என்ன ஈரல் மிளகுத்தூள் போட்டு ஆக்கணும், சுண்டுற மாதிரி ஆக்கணும். இறைச்சி கறிக்கும் கூட மிளகுத்தூள் போட்டு ஆக்கணும். ஆக்கினா சமிபாட்டு பிரச்சனை வராது. சில ஆட்கள் இறைச்சி சாப்பிட்டு போட்டு வேற விட்டு விட்டு என்ன வேற சோடா குடிக்கிற, என்ன செமிக்குது இல்லை, சமைக்கிறது சமிபாடுறதுக்கு அது தேடுற. நீங்க மிளகுத்தூள் போட்டு இறைச்சி கறி ஆக்கி போட்டு சாப்பிட்டு பாருங்க, சமிபாடு அந்த மாதிரி இருக்கும். அந்த டம் இருக்காது. என்ன அயன் அயன் சாப்பிடு அயன் டேப்லெட் போட்டா பவுரு ஊதுன மாதிரி இருக்குல்ல டம்முன்னு சொல்லுவாங்க. அயன் டேப்லெட் போட்டா சார் அது பவுரு டம்முன்னு இருக்கு, ஊதுன மாதிரி ஏவர் ஏவர் ஒரே தொண்டைக்குள்ள வாய்க்குள்ள அந்த என்ன அந்த கரல் மனம் பெறுது இப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்போ மிளகு தூள் போட்டு இறைச்சி கறி ப்ரெக்னன்சி கட்டாயம். வளமையாகவும் நார்மல் ஆக்களும் வீட்டுகளில் வந்து இறைச்சி கோழி சரி அதுகளுக்கெல்லாம் சா அதுக்கெல்லாம் மிளகுத்தூள் போட்டு ஆக்கணும். போட்டிங்கன்னா அந்த சமிபாட்டு பிரச்சனையே வராது. இந்த பிரியாணி சமையலுக்கெல்லாம் மிளகு போடுவாங்க, முழு முழு மிளகு போடுவாங்க. என்ன தம் பிரியாணிக்கெல்லாம் மிளகு போடுவாங்க. ஏன் சும்மா போடுற? அப்படித்தானே? அறிவோட போடல, அது விஞ்ஞான ரீதியா போடல, சும்மா போட்டேன். ஆனா அந்த ஒரு உணவுல டேஸ்ட் ஒன்று குறையுதுன்னா ஏதோ ஒரு நியூட்ரிஷன் குறையுன்னு நினைக்கணும். எப்பயும் ஒரு உணவுல ஏதாவது டேஸ்ட் ஒன்று குறையுதுன்னா அந்த உணவு கூட்டுக்குரிய ஏதாவது ஒரு சத்து அல்லது சமிபாட்டுக்குரிய சாமான் ஒன்று குறையுதுன்னு நீங்க அப்படி அப்படிதான் நல்லா படைச்சிக்க நல்லா ஒரு சமையல் கூட்டு. அந்த மிளகை போட்டு சாப்பிட்டா என்ன தம் பிரியாணி என்ன நல்லா செமிக்கும் சாப்பாடு. ஏன்னா அந்த மிளகுல விட்டமின் சி இருக்கு, அப்போ இறைச்சி போட்டிருப்பீங்க என்ன, அப்போ சமிபாட்டுக்கு அந்த விட்டமின் சி வேணும். அப்போ அதனால நீங்கள் இறைச்சி மீன் அதுக்கெல்லாம் வந்து மிளகுத்தூள் கூட பாவிச்சு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அயன் வந்து உங்களுக்கு அப்சர்வ் ஆகும். இதே மாதிரி இலக்கறி இப்போ வல்லாறு சம்பலுக்கு மிளகுத்தூளை போட்டால் டேஸ்ட் ஆகிக்காது. அதுக்கு என்ன ஊற்றணும்? தேசிக்காய் பொடி ஊற்றணும். தேசிக்காய் விட்டமின் சி சரியானே? அப்போ சிட்ரஸ் குரூப் அதுகளெல்லாம் விட்டமின் சி கூட இருக்கு. அப்போ வல்லாறு சம்பலுக்கு கட்டாயம் தேசிக்காய் போடணும். போட்டால் தான் உங்களுக்கு இலக்கறி சாப்பிட்டது லேசாக செமிக்கும். இல்லாட்டி அந்த இலை சமிபாடு அடையாத மாதிரி வயிறு ஊதல் மாதிரி இருக்கும். சரிதானே? இப்படி நீங்கள் அயன் அப்சர்ப்ஷனை உறிஞ்சிரத்தை கூட்டுறதுக்குரிய இதுகளை கலந்து சாப்பிடணும். அடுத்தது ஒவ்வொரு நாளும் கர்ப்பிணி தாய்மார் இலக்கறி ஒன்று கட்டாயம் சாப்பாட்டில் இருக்கணும். இலக்கறி கட்டாயம் இருக்கணும் சாப்பாட்டில். என்ன அப்படித்தானே? அயன் அயன் தான் தேவை. புள்ள வளர்ந்து அப்படியே ஃபுல்லாக நாலு கிலோ மூணு கிலோ வாரத்துக்கு என்ன தேவை? இரும்பு தான் தேவை, இரும்பு சத்து, பிளட் தான் தேவை. ஆகவே நீங்கள் அந்த பிளட்டை உற்பத்தி செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். நீங்கள் யாராவது பிள்ளைக்கு சாப்பிட்றீங்களா? சாப்பிடக்குள்ள யாராவது மைண்டில் நம்ம பபாக்கு என்ன சாப்பிடுன்னு நினைச்சு சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க இல்லைங்க, ஆகும் ஒத்தருமே இல்லை. அப்படிதானே? ஒத்தரும் அப்படி சாப்பிடல, கட்டும் பிள்ளையான வேலை. நாம பிள்ளைக்கு என்ன போடுறதான் ஃபவுண்டேஷன், அத்திவாரம். இந்த அத்திவாரம் சரியா போட்டீங்கன்னா பிள்ளை நல்லா நண்டு பிடிக்கும். சரிதானே? அத்திவாரத்தை சரியா போடுறதில்ல, மரம் மருந்து தான். பிறந்தத்துல இருந்து மருந்து தான். டெலிவரி வந்து வந்தாச்சு மருந்து, இன்ஜெக்ஷன் ஆடி வருது. என்ன நோய் எதிர்ப்பு சக்தியில் உணவெல்லாம் சாப்பிடல, என்ன சும்மா ரொட்டியும் சம்பல் என்னங்கிற என்ன என்ன சாப்பிட்றோம்? பேலன்ஸான அந்த எல்லா போசாக்கும் உள்ள பேலன்ஸான உணவு சாப்பிட்றோமா? பிள்ளைக்கு சாப்பிடணும், பிள்ளையோட கண்ணுக்கு சாப்பிடணும், பிள்ளையோட மூளைக்கு சாப்பிடணும், பிள்ளையோட சுவாச பைக்கு சாப்பிடணும், பிள்ளையோட எலும்புக்கு சாப்பிடணும். ஏன்னா கை கால் நல்ல உறுதியாக இருக்கணும். பிள்ளை ஒரு ஒன் இயர்ல பிள்ளை ஓடி தெரியணும். அப்புறம் ஒன் இயர்ல நடக்குற உழுவுது பிள்ளை, அதுக்கப்புறம் கல்சியம் பானி கொடுக்குற பிள்ளைக்கு. நாம கல்சியத்தை இங்கே போட்டிருந்தா சரியா? அப்ப அந்த பிள்ளையோட எலும்பெல்லாம் எப்படி இருக்கும்? உறுதியா இருந்திருக்கும். என்ன பிள்ளைகளுக்கு அயோடின் குறைபாடு. இப்போ பிறந்த பிள்ளைக்கெல்லாம் தைரோக்சின் பார்க்காங்க, பிறந்த பிள்ளைக்கு தைரோக்சின் பார்க்காங்க. இந்த தைரோக்சின் பிரச்சனை எங்க இருந்த முந்தி இருந்தது மலைநாட்டில். அந்நேரம் படிக்கிற நம்ம ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கு கண்டக்கடலை எந்த பகுதியில் இலங்கையில் காணப்பட மலைநாட்டு ஏன்னு கேட்டா கடல் மீன் சாப்பிட்ற குறை என்று படித்தேன். இதனடா இருந்துச்சுன்னா கரையோரத்திலேயே அயோடின் குறைபாடு. கரையோரம் நம்ம ஏரியாவிலே அயோடின் குறைபாடு. கடல் மீன்ல அந்த உப்பு சத்துள்ள மீனை திங்கறல, வெட்டொண்டு துண்டு ரெண்டு அந்த மீன் தான் திங்கிற. என்ன அவன் வெட்டி தரணும் மாறி மீன்காரன் வெட்டி அதை கழுவி போட்டு ஆகுறது. அப்ப சின்ன மீன், முள்ளு மீன், அந்த தோல் பல வளர்க்குற தோல், நெத்தலி, சாலை, காரல் மீன். இந்த வயசான கிழவி மாற அந்நேரத்துல எங்க படிச்சேன்னு தெரியா? இதைத்தான் கர்ப்பிணி தாய்மாரு கொடுத்தேன். என்ன எந்த நாலேஜும் இல்லைன்னு சொல்லுவோம், அதை தான் கொடுத்தேன். சரியா செஞ்சுக்காங்க எல்லாம். என்ன மிளகானம் காய்ச்சி கொடுக்குற அந்த இதுகள், சின்ன சின்ன மீன் இருக்கும், முள்ளு மீன், நெத்தலி கருவாடு சொதி, நெத்தலி மீன், இதுதான் கொடுத்தேன். இதுதான் தேவை. ஆகவே இப்படி வந்து எங்களோட உணவுகள் வந்து அந்த பபாக்குன்னு சொல்லி நீங்க சாப்பிடணும். அப்பா நான் ஆரோக்கியமா வரும் பிள்ளை. எல்லாரும் பிள்ளையோட இறக்கம்ல, ஆ இறக்கம் தான் நம்மளோட பிள்ளைல நல்ல உறுதியான பிள்ளையா வரணும், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள பிள்ளையா வரணும், நோய்களுக்கு நின்று ஃபைட் பண்ணக்கூடிய பிள்ளையா வரணும்னு சொல்லிச்சுன்னா நாம என்ன திங்கணும்? சோறும் பருப்பு கறியுமா? அது நோய் எதிர்ப்பு சக்தி இல்லையே. நோய் எதிர்ப்பு சக்தி, ஞாபக சக்தி, ஆ புத்தி என்ன நின்று பிடிக்கணும். இதுக்கெல்லாம் என்ன தேவை? கனிவுப்புகள், விட்டமின்கள் தான் தேவை. சோறும் அந்த அதுகளும் தேவை. மற்ற மெயினானது தேவை சின்ன சின்ன சாமான்கள் என்ன இலக்கறி, மரக்கறி, பழங்கள், சின்ன மீன். அப்போ கனிவுப்புகள் கூட எங்கே இருக்கு? கடல் மீனில் கனிவுப்புகள் இருக்கு. மற்றது நாட்டு மரக்கறியில் இருக்கு. நிலத்திலிருந்து அதில் பாட்டுக்கு வளர்ந்து வரணும். நாம வளர்க்கப்படா பசலையை போட்டு நாம வளர்த்தா கனி உப்பு வராது. அதில் பாட்டுக்கு அது நிலத்திலேருந்து உறிஞ்சி வேர் காய் வரணும், இலை வரணும். வந்துச்சுன்னா அதில் கனி உப்பு இருக்கும். இப்போ வாரதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டா இலை வந்துடும், ஸ்ப்ரே பண்ணி விட்டா பழம் வந்துடும். தின் பழம் ஒன்று திண்டிப்பீங்க, அதில் ஒன்று இருக்காது. என்ன அப்படிதான் வரும். ஆகவே நாட்டு மரக்கறி, நாட்டு பழங்கள் தேடி போகணும். நான் அப்படி இந்த ரோடு நடுவே போய் திரும்பினோம்னா வயசான அம்மா மாதிரி வச்சிருக்காங்க. என்ன பொன்னாங்கண்ணிக்கு, முருங்கரிக்கு, கீரை இருக்கு, அவரைக்காய் இருக்கு, என்ன ஒவ்வொரு வகையான அர அவரை எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வாங்க ஆள் இல்லை. அந்த மனுஷன் மாதிரி சாமானை வாங்க உத்தரம் இல்லை. எல்லாரும் கரட், பீட்ரூட், போஞ்சி, ஆ கோவா, லீக்ஸ் இதான் வாங்குறது. என்ன சமைக்கிற லேசு. நாம மாற்றப்படுத்தினதான் எல்லாத்துக்கும் காரணம். நாம மாற்றப்படுத்துறது தான் எல்லா வரத்துக்கு காரணம். ஆம்பளைகளுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கு காரணம் நாம, நாம நோயாளி வரதுக்கு காரணம் நாம. இல்லை நாம ஆரோக்கியமான உணவுகளை சமைக்கிறதுல நேரத்தை விட்டு ஒடிய உருட்டு துவங்கிட்டோம். ஆ இதுல டைம் போகுது. என்ன உண்மைதானே? புரிகிறது. இதுல டைம் போகிறதால இதெல்லாம் கணக்காட்டா இருக்கும். இது இலக்கறி அந்த பார்க்கறது, போஞ்சி அரிக்கிறதெல்லாம் கண இந்த இது அதெல்லாம் கணக்காட்டா இருக்கும். என்ன லேசாக சமைக்கிறதுகளை தான் நாம தேடுவோம். கழுவுற மீன் அறுத்து கழுவணும், முள்ளு மீன், சாலை மீன் அந்த பார்க்குற ஆறு, இது ஆறு ஆக்குறது. சரியானே? இப்படி வந்து நாங்கள் எங்களோட உணவு இதுகளை வந்து நீங்கள் தயவு செய்து பிள்ளைய யோசிங்க. என்ன அத்திவாரம் சரியாக போடாமக்கு அங்கால பெயிண்ட் அடித்து அடித்து போலீஸ் அந்த பிளாஸ்டர் ஒட்டி ஒட்டி தெரியுமா வெடிப்பு, ஆ வெடிப்பு அதுக்கு வெளியால் வெளியால் பூசி சரி வராது. போடணும் சரியா போட்டால் அது நின்று பிடிக்கும். பட்டை கலண்டு போட்டுண்டாலும் பில்டிங் நிற்கும். அப்படித்தானே? துண்டு துண்டா கலண்டாலும் அந்த தூண் இருக்கு தானே, தூண் நின்று பிடிக்கும். ஆ மெட்டர்னிட்டி தானே. அப்போ பாருங்க விழுந்து ஆ ஆ அதான் இப்போ அதான் நீங்கள் வந்து அதுகளை யோசித்து ஆரோக்கியமான உணவுகளை செலக்ட் பண்ணி எடுங்க. நீங்கள் சாப்பிடக்குள்ள இது நம்மளுக்கு பிள்ளைக்கு சூட்டபிளான உணவு நினைங்க. நீங்கள் தின்னுங்க. பிறகு அந்த ஒன்பது மாதத்தைக்கும் பிள்ளைக்குன்னு சொல்லி சாப்பிடுங்க. பிறகு உங்க கூட சாப்பாடு தின்னுங்க. பிறகு என்ன டெலிவரி பண்ணி போட்டு சரிதானே? இப்போ நான் சொல்லிட்டேன், இப்போ தெரிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் தின்னா துரோகம் பண்ணுறீங்க பிள்ளைக்கு.
சரியானே? பிள்ளைக்கு முந்தி தெரியாம இருந்திருக்கு, நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, இது இதை சாப்பிடுங்க, இதுகளை பிள்ளைக்குன்னு சாப்பிடுங்க, சரியா? அப்போ அதுகளை எடுங்க. இந்த கல்சியம் என்ன எலும்புகள் அதுக்கு தேவையான அதை வந்து அயன் எடுக்கிற டைம்ல எடுக்கப்படும். நான் சின்ன நைட்டுகள் எடுக்காம மற்ற காலையில பகலைக்கெல்லாம் அயன் அந்த கல்சியம் உள்ள உணவுகள், மில்க், யோகட், தயிர், அந்த கல்சியம் உள்ள உணவுகள் எடுங்க. அதே மாதிரி ம அறாங்கால நான் சொன்ன மாதிரி நைட்டுக்கு இந்த இதுகள் எடுக்கக்குள்ள அயன் டேப்லெட் எடுக்கக்குள்ள கல்சியத்தை எடுக்க வேணும், சரிதானே? இப்படி நீங்கள் உங்களோட உணவுகளை சரி செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னா ஆரோக்கியமான நம்ம பிள்ளைகளை பெறலாம். அந்த பிள்ளைகளுக்கு வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியோட பிள்ளையா இருக்கும் என்ன, அப்படித்தானே? வேற நாம எல்லாம் சும்மா எல்லாரும் நினைக்காங்க சும்மா பிள்ளை வரு வளருது அப்படியா? மில்க்கும் சில ஆட்கள் நினைக்கிற மில்க் சும்மா வருது, அப்படி இல்லை. மில்க் ஃபீட் பண்ணக்குள்ள என்ன செய்யணும்? மில்க்குக்குரிய சாப்பாடு திங்கணும். ஆறு மாதத்துக்கு ஃபீட் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டா இந்த சம்சம் கிணறு மாதிரி தனியாக ஊறுகா மில்க், அப்படி இல்லை. மில்க்குக்குரிய சாமானை கொடுக்கணும், இல்லாட்டி வரும் தனியாக வரும். அந்த அந்த மில்கில் அவ்வளோ இருக்கணும் என்ன, விட்டமின் ஏ இருக்கணும், டி இருக்கணும், ஆ புரோட்டீன் இருக்கணும், ஃபெட் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அதுக்குரிய சாமானை நீங்கள் சாப்பிடணும். ஒன்று மில்க்குக்கு மில்கை குடிக்கணும். ஒரு டீ குடிச்சு முடிச்சா நீங்கள் ஒரு டீயை குடிச்சிடுறது, டீ ஒன்று குடிச்சிடும், ஒரு கப் டீ குடிச்சா ஒரு கப் டீயை குடிச்சிடு. ஒயிட் மில்கை குடிக்கணும் என்ன, மற்ற சாயம் போட்ட மில்கை குடித்தா அப்சர்ப்ஷனை குறைக்கும், உறிஞ்சிறதை குறைக்கும். அப்போ நீங்கள் டிரெக்டாக மில்க்குக்கு மில்க், மில்க்குக்கு ஒரு யோகட், மில்க்குக்கு ஒரு தயிர், இப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணிட்டே வந்தால் அந்த ஃபீடிங் காலத்தில் பிள்ளையும் நல்லா நடக்கும், ஓடி தெரியும், நம்மளுக்கும் வீக்னஸ் வராது. சில அகல பல்லு இதெல்லாம் வந்து பல் பிரச்சனையெல்லாம் மாறும், கரைய தொடங்கும், முரசு கரை எப்படிலாம் வர தொடங்கும். ஏன்னா கல்சியம் நீங்கள் எடுக்கிறது விட கொஞ்சம் கூட போகுது. புள்ள நல்லா ஃபீட் பண்ண பின்ன ஆறு கல்சியத்தை எடுக்க போகுது. உங்களோட உடம்புல இருக்கிறத உறிஞ்சி உறிஞ்சி எடுக்கும். எங்கேருந்து எடுக்கும்? பல்லு, எலும்பு எல்லாத்தையும் இருக்கிற கல்சியம் எடுக்கும். எடுத்தா என்ன நடக்கும்? நம்ம பாடி பெயின் வரும், கண்டை பிடிக்கிற ராவைக்கு சதை பிடிப்பு, சதை ஏறுது, மசில்ஸ் ஏறுது, என்ன கல்சியம் காணாம். இல்லை இந்தியாவில் போகிற ரேட்டுக்கு எடுக்கணும். அப்போ உங்களோட பாடி பேலன்ஸ் ஆகும், என்ன கொடுக்குற அளவுக்கு எடுக்கணும். அப்போ இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணினீங்கன்னா நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ரைட், இவ்வளோ போதும் தானே? ரைட்.